விருச்சக ராசி நேயர்களே, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி இருக்கு, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி இருக்கு, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி இருக்கு. உங்களுக்கு கடன் எப்படி சீக்கிரமா உங்களுக்கு கடன் அடைய கொடுத்துக்கு உண்டான விஷயம். பணத்தை யார் யாரெல்லாம் சுரண்டி சாப்பிட்டாங்களோ அத்தனை பேருக்கும் நீங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க. யார் யாரெல்லாம் உங்க பணத்தை சுரண்டி தின்னானுங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயமா வச்சிருவீங்க. அந்த ஜாதகம் திரும்ப எழும் நேரம் இது. இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னு. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி நேயர்களே, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி இருக்கு, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி இருக்கு, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி இருக்கு. உங்களுக்கு கடன் எப்படி வந்தது? உங்களுக்கு கடன் எப்படி வந்தது? முதல் விஷயம், உங்களுடைய அவசர முடிவினால் கடன் அதிகமாக வந்தது. உங்களுடைய அவசர முடிவு, பதட்டம், இதனாலேயே கடன். இன்னொன்று, உங்களுடைய ஆக்ரோஷத்தினால கடன் வந்தது. ஆக்ரோஷம் ரொம்ப ஜாஸ்தி, ஆக்ரோஷத்தினால் கடன் வந்தது. ராகு அப்படின்னு எடுத்துட்டோம்னா தவறான சம்பந்தங்கள் ப்ளஸ் வஞ்சகங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே உங்களுக்கு உண்டு. சம்பந்தங்களும் உண்டு, வஞ்சகங்களும் உண்டு. ரெண்டுமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தது. வஞ்சகங்கள் பண்ணினது, கலகம், வஞ்சகம்னு சொல்கிறோம் இல்லையா, அது. சனி வந்து பார்த்தீங்கன்னா கடன் நிலையை நீட்டிக்கிறார், தீராமல் வைக்கிறார். கடன் நிலையை இன்னைக்கு தீராமல் வச்சுட்டு இருக்கார். உங்களுக்கு கடன் தீரவே இல்லை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அது. இவர்களுக்கு கடன் அதிகமாக ஏற்படும் பொழுது பழைய தொழிலில் நஷ்டம், தொழில் நஷ்டம் அதிகமாக வருது. உறவுகள் மீது நம்பிக்கை, பொருள் இழப்பு, உறவுகளை நம்பி நகையை கொடுத்தது, உறவுகளை நம்பி சில விஷயங்களை கொடுத்து இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு கடனாக நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இது ரெண்டுக்குமே தான் பொருந்தும். நான் வெறும் ஆண்களுக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கல, ரெண்டு பேருக்குமே தான். ஒரு தீர்மானத்தில் தவறு அல்லது ஏற்கும் எதிர்பாராத சில விஷயங்கள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. நம்பிக்கையில் வாழ்ந்தவன் இன்று நிம்மதி இல்லாமல் ஆயிட்டான். நம்பிக்கையில் வாழ்ந்தவன் இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கான். எப்படி நம்பிக்கை இல்லாமல் நம்ம நம்பிக்கை வச்சான் ஒருத்தர் மேலே, பணம் கொடுத்துருவான், பணம் கொடுத்துருவான், நமக்கு எப்படியாவது ஏதாவது நல்லது செஞ்சிருவான் நம்பிக்கை வச்சான், இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கான். கொடுத்த பணமும் வராமல், கடனும் அதிகமாகி, வீட்டில் வேலைக்கும் போக முடியாமல் இன்னைக்கு எத்தனை பேர் இந்த சிக்கலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உண்டு. வஞ்சகத்திற்கு பலியானவர்கள் இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வாழ்க்கைக்காக நிம்மதியை தேடுகிறார்கள். வஞ்சகத்தில் விழுந்து இன்னைக்கு வாழ்க்கைக்கு நிம்மதி தேடின்னு இருக்காங்க இன்னைக்கு ஒவ்வொருத்தரும். இன்னைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கு. வெற்றிக்கு வேகமாக ஓடுகின்ற போது கடனில் சூழ்ந்து இன்னைக்கு கஷ்டப்படுறான். வெற்றிக்காக ஓடின்னு இருக்கான், ஆனால் இன்னைக்கு கடனால இன்னைக்கு அந்த வட்டத்துக்குள்ளேயே கஷ்டப்பட்டு இருக்கான். இன்னைக்கு இவ்வளவு இன்னைக்கு நடந்துன்னு தான் இருக்கு. தொழில் செய்ய போனவர் வீட்டை விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவர் இன்னைக்கு என்ன பண்ணாரு? சொந்த வீட்டை வித்துட்டு இன்னைக்கு கடன் அடைச்சு இன்னைக்கு ஒரு தொழில் இன்னைக்கு திரும்ப செஞ்சுட்டு தான் இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உண்டா இல்லையா? இன்னைக்கு வீட்டை விற்று, ஏதோ ஒரு விஷயத்தை விற்று, ஒரு நிலத்தை விற்று இன்னைக்கு நீங்க உங்களுடைய தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்லுங்க. உண்டு உண்டு.
நிலத்தை விற்று, வீட்டை விற்று, சில விஷயங்களை விற்று கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் எதை அதெல்லாம் இன்றைக்கி போச்சு, எதை அதெல்லாம் இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஆக்ரோஷமே உங்களுக்கு கடனுக்கு வந்து பாதி காரணமாயிடுது. கோபமும் ஆக்ரோஷமும் உங்களுடைய சில அவசர முடிவும் உங்களுடைய பாதி கடனுக்கு ஆளாயிடுது. இல்லைன்னா நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டிய ஆள் தான். என்ன பண்ணுறது, கடன் வந்துருச்சு. ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் இருந்தார், மோகன் சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனித நம்பிக்கை அதிகம் அவருக்கு. தனி மனித நம்பிக்கை அவருக்கு அதிகம். ஒரு புது பார்ட்னர்ஷிப் வந்தார். அந்த புது பார்ட்னர்ஷிப் வந்து 2 வருஷம் எல்லாமே சரியாக தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2 வருஷம் நல்லா தான் போச்சு. பிஸ்னஸ் பார்ட்னர் அவருக்கு வந்து ராகு தோஷம் கொண்டவர். 20 லட்சம் ரூபா கடன் வந்துடுது. எவ்வளோ? 20 லட்சம் ரூபா, அதிகபட்சம் 30 லட்சம் ரூபா கிட்ட கடன் வந்துடுது அப்பயே. அப்போ அவ்வளோ கடன் வரும்போது வீடு, காரு எல்லாமே ஜப்தி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ எல்லாமே பண்ணியாச்சு. அப்போ அந்த நேரத்தில் போய் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு வீடு நிலம் எல்லாம் ஜப்தி ஆகிடுத்து, இந்த மாதிரிலாம் ஆகிடுத்து, என் ஜாதகத்தில் என்னென்ன பாவங்கள், ஏன் இந்த மாதிரி ஆச்சு என்னென்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, 6ஆம் பாவத்தையும் 12ஆம் பாவத்தையும் செக் பண்ணி ஒரு நாள் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையில சில பூஜைகள் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அந்த எந்த ஆலயத்தை சொல்கிறாங்களோ அந்த ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணினாங்க. அடுத்த ஒரு 6 மாசத்துலலாம் இந்த விஷயத்துலேருந்து அப்படியே வெளியில் வரார். யார்? இந்த மோகன்கிறவர் அடுத்த 6 மாசத்துல இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரார். புதிதாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் அவருக்கு கிடைக்கிறது. விட்டதை பிடிச்சிட்டார். எதை பிடிச்சாரு? விட்டதை பிடிச்சிட்டார். அந்த அளவுக்கு விட்டதை பிடிக்கணும். அதுதான் ஜாதகத்தை பார்த்து கரெக்டாக உனக்கு எப்போ கடன் அடையும், விட்டதை எப்போ பிடிப்ப அப்படிங்கிறது கரெக்டாக கணிச்சு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்கணும். அதுதான் he is an very perfect astrologer. புரியுதுங்களா? அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். அப்போ அந்த திரும்ப அவருக்கு வந்தது, அவருக்கு திரும்ப அது கிடச்சி இன்று அவருக்கு குறைவான வட்டியில் சில கடன்லேருந்து மீளுவதற்கான ஒரு விஷயம், ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. அவருடைய வார்த்தை என்ன தெரியுமா? அவர் கடைசி அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? கடன் வந்ததற்கான காரணம் நான் இல்லை, என் ஜாதகத்தின் சோதனைகளை. ஆனால் பரிகாரம் செய்த பின் என் ஜாதகமே என்னை மீட்டு விட்டது. என் ஜாதகமே என்னை மீட்டு விட்டது. என் கடனுக்கு நான் காரணம் இல்லை, ஏதோ என்னோட கிரகநிலை கெடுதலாக இருந்தது, கடன் வந்துருச்சு. எல்லாருக்குமே அதுதான். ஒருத்தன் நினச்சா டாப்லேயும் வருவான், டவுன்லேயும் வரும். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம், கீழே இருக்க மேலே போ, மேலே இருக்க கீழே வரான்னு சொல்கிறான் இல்லையா, அதே தான். அப்போ அவனுக்கு அந்த அவன் ஜாதகமே அவனுக்கு பரிகாரம் பண்ணினா அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்துட்டான். அப்போ சரியான வழிகாட்டுதல், சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். அப்போ தான் முடியும். இல்லைன்னா அது முடியாது. சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னா முடியாது. அப்போது அடுத்ததாக என்ன பண்ணுவான், அடுத்ததாக என்ன நடந்தது, ஒரு ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். அதாவது என்றைக்குமே ஆத்திரத்தில் ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஆத்திரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு ஆயுளில் பாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். ஆயுளில் பாரமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஆத்திரத்தில் எந்த முடிவு எடுக்காதீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இப்போ உங்களுக்கு கடன் நிறையா இருக்கா, சுப்பிரமணியர் ஆலயத்துக்கு போங்க. செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு போங்க.
பவழமல்லியினால் அர்ச்சனை பண்ணுங்க. பவழமல்லி பூக்கள் நிறையா இருக்கு இல்லையா, பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அதே போல் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, அல்லது திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமானது. அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோயிலுக்கு போய் ஒரு இரவு தங்கி மறுநாள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீல நிற ஆடை அணிந்து போங்க, இன்னும் சிறப்பு. 11 நெய் தீபம் ஏற்றுங்க, இன்னும் உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பு. இதெல்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு கடன் அடைய கொடுத்துக்கு உண்டான விஷயம். துளசி மாலை சாத்துங்க, இன்னும் விசேஷம். துளசி சாத்துனீங்கன்னா இன்னும் விசேஷம். உங்கள் பணத்தை யார் யாரெல்லாம் சுரண்டி சாப்பிட்டாங்களோ அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிடுவீங்க. யார் யாரெல்லாம் உங்கள் பணத்தை சுரண்டி தின்னானுங்களோ அவனுங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயமா வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும். திரும்ப உங்கள் ஜாதகம் திரும்ப எழும் நேரம் இது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு ஓம் க்ளீம் ஐம் மகாலட்சுமி நமோ நமஹா அப்படிங்கிறத சொல்லுங்க, பாராயணம் பண்ணுங்க, வாழ்க்கையில வெற்றியோட இருங்க. சுபம், வாழ்க வளமுடன்.